ஆனா இன்னைக்கு செல்வ பெருந்தகையோட நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, காங்கிரஸ் தனியா நிக்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்சியிலேயே வந்து அவரை மோசமா திட்டுறாங்க. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி அன்னைக்கு நைட்டே அறிக்கை விடுறாங்க, காங்கிரஸ் கட்சி வாழ்க்கையில தனியா போட்டியிடாது, எப்பொழுதுமே திமுகவுக்கு அடிமையாக சேவை செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கை வந்து தெள்ள தெளிவா நமக்கு காட்டுதுங்கன்னா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு திமுக பேசுறதெல்லாம் அவரு பேசுறார். இத்தனைக்கும் நான் ஒரு இடத்துல சொல்லி இருந்தேங்கண்ணா, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்தியாவை விட்டு செல்வதற்காக ஒரு தனியார் விமானத்தை தயார் பண்ணி வச்சாங்க. பாம்பேக்கு ராஜீவ்காந்தி அவங்களை அனுப்பிச்சு அதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சாங்க. காரணம், எமர்ஜென்சி தோல்விக்கு பிறகு நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியவில்லை. இது தெரிந்த பிறகு மூத்த தலைவர்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை தனியா சந்திச்சு அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு உறுதி சொன்ன பிறகு இந்தியாவில் அவங்க தங்கினாங்க. இது உண்மை. இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. சமீபத்துல நீரஜா சௌத்ரி ஒரு பெரிய ஒரு journalist, how prime ministers decide, அந்த புத்தகத்துல அதை பத்தி விலாவரியா ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க. ஆனா செல்வ பெருந்தகை தான் அதெல்லாம் படிக்கிறது இல்லையே. அவர் நாலு கட்சி மாறி எனக்கு அஞ்சாவது கட்சியில இருக்கார். இதற்கு முன்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த பொழுது காங்கிரஸ் அலுவலகத்தையே போய் தாக்குனவர் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா இருக்கிறார். அவர் ஒரு பெரிய அறிக்கையை விடுறாரு, எனக்கு அரசியல் தெரியாது, நான் ஏதோ மலைக்கு முளைத்த கால் காலான்னு ஏதோ சொல்றாங்க. இன்னைக்கு இதுதான் செல்வ பெருந்தகை அவருடைய அறிவு. அவருடைய அறிவு வந்து இவ்வளவுதாங்க. இதுதான் அவருடைய அறிவு. இந்திய சரித்திரம் தெரியாது, இந்தியாவில் என்ன நடந்தது தெரியாது, எமர்ஜென்சிக்கு பிறகு என்ன நடந்தது தெரியாது. ஆனால் தமிழகத்துல நிச்சயமா தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கல, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தலைவர்கள் நன்றா இருந்தா ஏன் தமிழகம் கீழே போக ஆரம்பிச்சிருக்கும்? இன்னைக்கு எல்லா இண்டிகேட்டருமே நம்முடைய இவ்வளவு பெரிய பாரம்பரியமாக புகழ் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகம் ஏன் கீழே போக ஆரம்பிச்சிருக்கோம்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ல கீழே, ஜிஎஸ்டி பெர் கேபிட்டா கலெக்ஷன் கீழே, பிரைமரி எஜுகேஷன் அச்சீவ்மெண்ட் கீழே, எல்லாத்துலயும் ஏன் கீழே போக ஆரம்பிக்கிறாங்கன்னா இருக்கக்கூடிய தலைவர்கள் அதல பாதாளத்துல குடிகார மாநிலமாக இதை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அதனால் நல்லக்கண்ணு ஐயா மாபெரும் தலைவர். நல்லக்கண்ணு ஐயாவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு பிஹெச்டி ஒரு பட்டத்தை கொடுத்து டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்டா சிறப்புங்களா? நல்லக்கண்ணு ஐயா சொல்லியிருக்கக்கூடிய வாழ்க்கை தகுதிகளை எங்கேயாச்சும் கொண்டு வந்திருக்கீங்களா? அது எதுவுமே கிடையாது. நல்லக்கண்ணு ஐயா வாழ்ந்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கள்ளச்சாராய எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தாங்களா? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களா? போராட்டம் நடத்தினாங்களா? கிடையாது. அதே போல எங்க கட்சியிலும் நீங்க கம்யூனிஸ்ட் நல்லக்கண்ணையா இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதே போல எங்க கட்சியிலும் வாழும் காமராஜராக ஐயா பொன்னார் அவர்கள் இருக்கிறாங்க. எங்க கட்சியில் இருக்கிறாங்க. வாழும் காம திருமணம் செய்து கொள்ளவில்லை, குடும்பம் கிடையாது, சொத்து கிடையாது. குடும்பத்தினுடைய சொத்தெல்லாம் நீங்க கன்னியாகுமரி போய் பாத்தீங்கன்னா நண்பர்களுக்கு தெரியும். குடும்பத்தினுடைய சொத்தை எல்லாம் பிரிச்சு பிரிச்சு வேற உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. தனியாக இவருடைய வீட்டில் இல்லாம இன்னொருடைய வீட்டுல வசிக்கிறாங்க.
இதற்கு முன்பு பல்லாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல தொண்டர்களுடைய இல்லத்துல உணவருந்தி தான் கட்சியினுடைய தலைவராக இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. ஆனா தலைவர்கள் குறைவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் பொருள். ஒரு பொன்னார் அண்ணன் பத்துமா பாரதிய ஜனதா கட்சிக்கு? பத்தாது. அதே போல தமிழகத்தில் ஒரு நல்லக்கண்ணையா பத்துமா? பத்தாது. இன்னும் நிறைய தலைவர்கள் வேண்டும் என்பதைத்தான் நடிகர் விஜய் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இதற்கெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் வெகுண்டெழுந்தாங்கன்னா ஆண்டவன் வந்து அவரை காப்பாற்றணுங்க.